ம் வாங்க, நம்ம Raji Siva vlogல வந்து இன்றைக்கி சமையல்லாம் நான் பண்ணிட்டேன். சமையல் பண்ணுறதா காமிக்க முடியல, கொஞ்சம் ரொம்ப அலைச்சலாக இருந்துச்சு, அதனால் உடம்பு சரியில்லை, வீடியோ எடுக்க முடியல. இன்றைக்கி ஈவினிங் வந்து டீக்கு சப்பாத்தி தான் போட்டேன். ஒரு சப்பாத்தி மாதிரி போட்டு அதில் வந்து நியூட்லா இருக்குல்ல, அதை தான் தடவிருக்கேன். வயிறு பசிக்குது. மத்தியானமும் ரசம் ஊற்றி கொஞ்சம் சோறு சாப்பிட்டேன்னா சாப்பிட்டாக்களே இல்லை. அதனால் இதை இப்படியே மடித்து நல்லா. அப்புறம் நேற்று வந்து சுதாக்காக்கு கல்யாண நாள், இருபத்தஞ்சாவது வெட்டிங் ஆனிவர்சரி. அங்கே போயிட்டேன் திருச்செந்தூரில். நல்லா கிராண்டாக கொண்டாடினாங்க. நான் வந்து கேக் வாங்கி வெட்டினோம். அவங்க வீட்டில் எல்லோரும் வந்திருந்தாங்க, வேன் பிடிச்சி. நல்லா சூப்பராக இருந்துச்சு ஃபங்க்ஷன். நியூட்லா வச்சு நான் ஒரு சப்பாத்தி சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் நான் சாப்பிட்றத பார்த்துட்டு டீ குடித்து சாப்பிட்டேன்னா நான் சாப்பிட்றத பார்த்துட்டு என் மக கேட்டா. அதுக்கப்புறம் அவளுக்கு ஒரு சப்பாத்தி போட்டு அவளும் சாப்பிட்டா. நீங்கள் நைட்டுக்கு நம்ம வீட்டில் சப்பாத்தி தான். சப்பாத்தியும் உருளைக்கிழங்கு குருமா வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் சீத்தாப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சாப்பிடவே ஆசையாக இருந்துச்சு. இந்த தட்டு நிறையா இருந்துச்சு, பழம் பழமாக இருந்துச்சு. அது ஃபுல்லாக நானும் என் மகளும் எடுத்து சாப்பிட்டுட்டு எப்படி ஒரு நாலு பழம் காலியாக்கியிருப்போம்னு நினைக்கிறேன். சாப்பிட சாப்பிட ஆசையாக இருந்துச்சு, சாப்பிட்டாச்சு. சீத்தாப்பழம்னா ரொம்ப பிடிக்கும். நிறைய பேருக்கு சீத்தாப்பழம்னா ரொம்ப பிடிக்கும். சிலவங்க கொட்டையை எடுத்து சாப்பிடணுன்னா கஷ்டப்படுவாங்க. நாங்கள் அப்படி இல்லை, என்ன டேஸ்ட்டாக இருக்கோ சாப்பிட்றது. அதுக்கப்புறம் கிரேப்ஸும் கொஞ்சம் போல் வாங்கிட்டு வந்தாங்க. ஏன்னா வெயில் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு, வெயில் வர்றதுக்கு பப்பாளி பழமும் வாங்கி சாப்பிடணும். ஏன்னா ஆஸ்பத்திரிக்கு கொடுக்குறதுக்கு பழங்களை வாங்கி சாப்பிட்டுக்கலான்ட்டு பழங்களில் இறங்கியாச்சு இப்போ மறுபடி. ஏன்னா இந்த குளிர்காலங்களில் அவ்வளோவா பழங்கள் வாங்கலை, இப்போ திரும்ப வாங்கியாச்சு. கொய்யாக்காய் வாங்கியிருக்கோம்ல. அதுக்கப்புறம் சாயங்காலம் பக்கத்து வீட்டு அக்கா கூப்பிட்டாங்க, நாளைக்கு ஊருக்கு போகிறாங்களாம், கொஞ்சம் பாவக்காய் இருக்குது பறிச்சுட்டு போயிரு அப்படின்னாங்க. அவங்க தோட்டத்தில் போய் பறிச்சுட்டு வந்த பாவக்காய் தான் இவ்வளோ தான் இவ்வளோ இருந்துச்சு. அன்னைக்கு கொஞ்சம் பறித்து வச்சேன்ல, நீங்கள் நான் அன்றைக்கே வீடியோ போட்டிருப்பேன். இன்றைக்கி திரும்ப அவங்க ரெண்டு தடவை வச்சிட்டாங்க, கீவிட்டக்கா ஒரு தடவை வச்சிட்டாங்க பக்கத்தில் உள்ளவங்க. அதுக்கப்புறம் இது திரும்ப பறிச்சுட்டு வந்திருக்கேன். எனக்கு வெட்டி பார்த்தேன், அது வெட்டின பீஸு வை. நாளைக்கு சாம்பாருக்கு, நாளைக்கு கடைசி தைன்னு நினைக்கிறேன். நாளைக்கு பாவக்காய் தான். அதுக்கப்புறமாட்டிக்கு நேற்று வந்து சுதாக்காவோட கல்யாண நாள் வந்து நம்ம கண்ணம்மா விலாக்ஸ் சேனல் வச்சுருக்காங்க தேனியில் உள்ள அக்கா. அவங்களும் நானும் ரொம்ப இப்போ ஃப்ரெண்டு ரெண்டு வருஷமாக. அவங்களுக்கு தான் நேற்று வெள்ளி விழா, அது திருச்செந்தூரில் வச்சு வந்து பண்ணாங்க. அங்கே போனப்போ ரெண்டு சிலை வாங்கிட்டு வந்தேன், முருகர் சிலை அழகாக இருக்குது. அவங்களுக்கு நான் கிஃப்ட்டு பண்ணேன். நான் அவங்களுக்கு கிஃப்ட்டு வந்து சர்ப்ரைஸாக கேக் வாங்கிட்டு போய் வெட்டினேன். ரெண்டு கிலோ கேக் வாங்கிட்டு போனேன். ஏன்னா அவங்க வீட்லேயே வேன் நிறைய வேன் இருபத்தி நாலு பேர்கிட்ட வந்திருந்தாங்க. அப்போ அன்னைக்கு எவ்வளோ பேர் வராங்களா கேட்டு வச்சுருந்தேன். அப்போ சர்ப்ரைஸாக வாங்கிட்டு போய் வெட்டியாச்சு ரெண்டு கிலோ கேக்கு. சூப்பராக இருந்துச்சு. அப்போ அவங்களுக்கும் நான் அதான் வேல் தான் வாங்கி கொடுத்தேன் கல்யாண நாளைக்கு.
இருபத்தஞ்சாவது வருஷம் இல்லை, அதனால் வந்து அது மாதிரி நான் அவங்களுக்கு இன்னொரு கிஃப்ட்டும் பண்ணியிருக்கேன். அது அவங்க வீடியோவில் போடுவாங்க. கண்ணம்மா விலாக்ஸ் சேனலில் போய் பாருங்கள் நான் என்ன கிஃப்ட்டு பண்ணேன்னு. அது வந்து எல்லாத்தோட பெரிய கிஃப்ட்டு. அது அவங்க வீடியோவில் போடுறது போட சொல்லிட்டேன், நான் போட. க அந்த அக்காவுக்கு வந்து கல்யாண நாள் சூப்பராக கொண்டாடியாச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து சாப்பாடெலாம் ஹோட்டலில் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. மதிய சாப்பாடு சாப்பிட்டு அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கே வந்து இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு முருகர் சிலையும் தான். ஃபஸ்ட்டு நான் இந்த முருகர் சிலை மட்டும்தான் வாங்கினேன். இந்த முருகர் சிலை மட்டும்தான் வாங்கினேன். பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்போ என் ஃப்ரெண்டு இன்னொரு ஃப்ரெண்டு இருக்காங்க. அவங்க நம்ம தூத்துக்குடி ஊருக்காரவங்க தான். அவங்களும் நானும் ரொம்ப க்ளோஸ் தான். அப்போ அவங்களும் நானும் எங்கே எந்த கோயிலுக்கு போனாலும் ஒன்று சொன்னாக்கில் என் வீட்லேயும் அவங்க வீட்லேயும் ஒரே மாதிரி சிலைகள் இருக்கும். அப்போ நாங்கள் சொ நீயும் நானும் ஒன்றா வாங்கணும் வாங்கணும்னா ரெண்டு பேரும் ஒன்றா தான் வாங்குவோம், அவங்க கூட போகும்போது மட்டும். அப்போ தான் அவங்களுக்கு ஜாயின் பண்ணுறதுக்காக தான் இந்த இது வாங்கினேன். அவங்களோட செட்டு சேர்ந்து வாங்குறதுக்காக இது வாங்கினேன். இந்த குட்டி முருகர் சிலை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் வாங்கினேன். இங்கே பாருங்கள், பின்னாடியும் முருகர் சிலை தெரியும். காமி பாப்பா, இங்கே பாருங்கள், இங்கிட்டும் முருகர் சிலையா, இங்கிட்டு திரும்பி காமி பாப்பா. பார்த்தீங்களா, நல்லா தெரிய முடியுது. ஆ அப்படியே வச்சே திருப்ப திரும்பி பாருங்கள், ரெண்டு பக்கமுமே முருகர் சிலை முகம் தெரியும். நல்லா இருக்கா? அதனால தான் இது சிறப்பாக இருக்கேன்னு வாங்கினேன். இப்போ வந்து இந்த முருகர் சிலைக்கு வந்து வெத்தலை விளக்கு போட போகிறோம். அதுக்கப்புறம் பெருமாளுக்கு வந்து நெய் விளக்கு போட போகிறோம். அதுக்கப்புறம் எல்லா தீபத்துக்கும் சேர்த்து இது நெல்லிக்காய் தீபம் போட போகிறோம். துளசி செடிக்கும் நெல்லிக்காய் தீபம். இப்போ வர வர விளக்கு போடுறது அதிகமாக ஆயிட்டு, சரி விளக்கு போட போனால் நல்லா தான் இருக்கும். ஒரு ஒளி சுடர் த இது பண்ண பண்ண நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. போடுவோம், நம்மளும் செய்வோம். நான் தான் வெத்தலை விளக்கு எல்லாமே போட்டுக்கிட்டு இருந்தேன். ஆறு வெத்தலை வச்சு ஆறு தீபம் போட்டுவிட்டுருந்தேன் முருகருக்கு. இப்போ வந்து எனக்கு வேலை அதிகமாக இருக்கிறதுனால என் மக போட ஆரம்பிச்சிட்டா. அதோட நொ ஒம்பது இந்த வாரம் போட்டேன், அதோட நிப்பாட்டிட்டு இப்போ என் மக போட ஆரம்பிச்சிட்டா. நாளைக்கு வெள்ளிக்கிழமை. அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து நெல்லிக்காயெலாம் வாங்கி வச்சாச்சு. காலையில் நெல்லிக்காய் தீபம் போட துளசி செடிக்கும். பாருங்கள், எங்கள் வீட்டில் இப்போ வர வர நிறைய சிலைகள் வந்துச்சு. இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறணும், நிறைய சிலைகள்லாம் வாங்கக்கூடாது. அவ்வளோதாங்க. ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.